Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் பதினாறாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ, வீரா முதுசூர் பட வேல் எறியும் சூரா சுரலோக துரந்தரனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் பாடலின் பதவுரையை சிந்திப்போம். வீரா வீரமூர்த்தியே, முதுசூர்பட பழமையான சூரபத்மனுடைய அசுர வடிவம் அழியும்படி வேலெறியும் வேலாயுதத்தை செலுத்திய சூரா சூரமணியே, சுரலோக துரந்தரனே, தேவ உலகத்தை காத்து அருளியவரே, ஓரா வினையேன் ஆராய்கின்ற நல்லறிவு இல்லாத தீவினை உடைய அடியேன், பெரு ஆசையெனும் பெரிய ஆசையாகிய பிணியில் பிணிப்பட்டு தலையில் கட்டுண்டு உழலத்தகுமோ உழலுதல் தகுதியோ என்பதாக பதவுரை அமைகிறது. வீரமூர்த்தியே, பழமையான சூரபத்மனது அசுரத்தன்மையை அழித்த மூர்த்தியே, தேவ உலகத்தை காத்து அருளியவரே, ஆராய்தல் இல்லாத தீவினையேனாகிய அடியேன் பேராசை என்ற பெருந்தழையினால் கட்டுண்டு நிலையின்றிச் சுழலுதல் தகுதியோ, தேவ உலகத்தை காத்த நீர் இச்சிறியேனையும் காத்தருளும் என்பதாக அமைகிறது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் பேராசை எனும் பிணி என்பதாகும். மனிதனை நல்வழியில் போகவிடாமல் கட்டும் வலிமையுடையது ஆசையாகிய சங்கிலி. ஆசைதான் வறுமை என்பதை அல்கா நல்குரவு அவா எனப்படுவது. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே என்று கூறுகிறார் குமரகுருபரர். எத்தனை வந்தாலும் போதாது என்று எண்ண வைத்து மனிதனை பேயாய் அலைய வைத்து ஆட்டி வைப்பது ஆசை என்பதை ஆரா இயற்கை அவாநீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் என்று திருவள்ளுவரும் தனது திருக்குறளில் அழகுறக் கூறுகிறார்.
தாயுமானவரும் தமது பாடலில் ஆசை சுழற்கடலுள் ஆழாமல் ஐயா நின் நேசப் புனைத்தாள் நிறுத்தினால் ஆகாதோ, ஆசைக்கோர் அளவில்லை, அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செலவே நினைவர், அழகேசன் நிகராக அம்பொன் மிக வைத்த பேரும் நேசித்து ரசவாத வித்தை கலைந்திடுவர், நெடுநாள் இருந்த பேரும் நிலையாக வேயினும் காயகற்பம் தேடி நெஞ்சு புண்ணாவர், எல்லாம் யோசிக்கும் வேளையில் பசிதீர உண்பதுவும் உறங்குவதுமாக முடியும் உள்ளதே போதும் நான் நான் எனக் குளறியே ஒன்றை விட்டு ஒன்று பற்றி பாசக்கடற்குள்ளே வீழாமல் மனதற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய். பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே என்கிறார். தொடர்ந்து இக்கருத்தை வலியுறுத்தும் விதமாக தாயுமானவரே தமது பாடலில் பெருங்காற்றிலே அகப்பட்ட பஞ்சை போல் ஆசையால் மனம் அலையும், அதனால் கல்வி கேள்விகள் யாவும் அழிந்து ஐம்புலன்களால் அழிக்கப்பட்டு அழிவர். நிராசை இல்லையேல் இறைவனை அடைய முடியாது என்பதையும் தாயுமானவர் ஆசை எனும் பெரும் காற்றூடு இலவம் பஞ்செனவு மனது அலையும் காலம் மோசம் வரும், இதனாலே கற்றதும் கேட்டதும் தூர்ந்து முத்தி காண நேசமும் நல்வாசமும் போய் புலனாயிற் கொடுமை பற்றி நிற்பர் அந்தோ தேசு பழுத்தருள் பழுத்த பராபரமே, நிராசையின்றேல் தெய்வமுண்டோ என்று கூறுகிறார். ஐந்து வீடு தரமறுத்து மண்ணாசையால் பதினோரு அக்ஷௌகினி சேனைகளுடன் குலத்தோடு அழிந்தான் துரியோதனன். பெண்ணாசையால் அசுரகுலம் முழுவதும் அழிய ராவணன் மாண்டான். ஆசையால் அழிந்த சாம்ராஜ்யங்கள் பல பல. தொடரும் சொற்றொடர் ஓரா வினையேன் உழலத் தகுமோ என்பதாகும். ஓர்தல் என்ற சொல்லுக்கு ஆராய்தல் என்பதே பொருளாக அமைகிறது. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே என்கிறது சிவபுராணம். தனக்கு நன்மை பயப்பது எது, தீமை பயப்பது எது, உயிர்த்துணையார், உய்யும் நெறியது, நித்தம் எது, அனித்தம் எது, நான் ஏன் பிறந்தேன், எங்கிருந்து வந்தேன், எங்கே போக வேண்டும், எங்கே போய்க்கொண்டு இருக்கிறேன் என்று ஆராய்தல் வேண்டும். வினையிலே கிடந்து அழுந்துவதனால் வினையேன் என்றார். இங்கு வீரா என்பது முருகவேளின் வீரமூர்த்தத்தை குறிக்கிறது. தொடரும் சொற்றொடர் முது சூர்படவேல் எறியும் சூரா என்பதாகும். ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் அரசு புரிந்த சூரபத்மனை அடக்கிய சூரனே, எனது பேராசையை அடக்கியருள் என்கிறார். சூர சூர சூராதி சூரர்க்கு எளியவா தோகையா என்கிறது திருப்புகழ். நிறைவாக வரும் சொற்றொடர் சுரலோக துரந்தரனே என்பதாகும். துரந்தரன் என்ற சொல்லுக்கு பொறுப்பை வகிப்பவன் என்பது பொருளாக அமைகிறது. தேவலோகத்தை காக்கும் பொறுப்பை வகிக்கின்றவன் என்பது இங்கே பொருளாக அமைகிறது. சூரசம்ஹார மூர்த்தியே, ஆசை பிணியை அகற்றி அடியேனை ஆண்டருள் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் பதினேழாவது பாடலை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் பதினாறாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.